ஹாய் கைஸ், இது நான் போன வீடியோவில் மருதாணி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை வச்சு இப்படி தான் அது ரெட்டாக மாறி இருந்தது. இதை விட ரெட்டாக ஆயிருந்திருக்கும். ஆனால் பாப்பா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு டக்குன்னு கழுவிட்டேன். இதில் ரெண்டு ஷேட் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வச்சேன், அது ஒழுகிட்டே இருந்தது, சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு அதை அழைச்சிட்டு மறுபடியும் இன்னொரு வாட்டி வச்சேன். அதனால தான் அது ஒரு ரெண்டு இடத்துல வந்து அந்த டாட்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கள் அத்தை இதை பார்த்துட்டு பாரு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, இந்த மாதிரி அப்பப்போ பொண்ணுங்க வச்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு பெருசாக இந்த கோன்லலாம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது இல்லை. பட் எனக்கு பாராணின்னு ஒன்று காய்ச்சுவாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலலாம் பாட்டி ஊருக்கு போகும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அந்த சம்மர் ஹாலிடேஸில் பாராணிலாம் காய்ச்சுவோம். பாத்திரத்தெல்லாம் கருக்கி விட்டுருவோம். அம்மாலாம் செம்மையாக திட்டுவாங்க. ஆனாலும் அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு அதை ஒரு ப்ராசஸாக உட்காந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் குட் மெமரிஸ். நம்ம இப்போ தான் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாக நான் ஏதோ கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த சுகரு ஸ்வீட்டு அதெல்லாம் எதுவும் சாப்பிடாம. குறுக்க இந்த kowshik வந்தா அப்படின்ற மாதிரி இந்த ஸ்வீட் பாக்ஸ் வந்து கரெக்டாக டைம் பார்த்து வந்துருச்சு.